حي على الصلاة.
சலாம் மௌலானா, நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் தென்காசிலேருந்து பேசுறேன்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இந்த ஸ்ரீலங்கால ஒரு இமாம் பேருக்கு முன்னாடி காசிமின்ற பட்டம் போட்டுருக்கு. தேவபந்தில் அவங்க ஓதிப்பாங்களா, இல்லை அது ஸ்ரீலங்கால உள்ள பட்டமா?
தெரியலங்க. அதாவது ஸ்ரீலங்காவில் காசிமின்னு போட்டாங்கன்னா தேவபந்தில் ஓதிப்பாங்கிறாங்க. ஒரு காலத்தில் தேவபந்தில் ஸ்ரீலங்காலேருந்து வந்து ஓதுனாங்க. நாங்கள் ஓதுற காலத்தில், நாங்கள் ஓதுனது வந்து 92ல் பாபரி மஸ்ஜித் இடிக்கும் போதெல்லாம் நாங்கள் தேவபந்தில் ஓதிட்டு இருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்காலேருந்து ஓதுனாங்க. இந்த பாபரி மஸ்ஜித் இடிப்பு பிரச்சனைக்கு அப்புறம் ஸ்ரீலங்காக்காரங்களாம் வந்து வந்து ஓத முடியாமல் போயிடுச்சு. அவங்களுக்கு விசா கொடுக்கறதில்ல இந்தியாவில். அதனால் மேபி அவர் அந்த காலத்தில் ஓதுன காசிமியாக இருக்கலாம். இங்கே தமிழ்நாட்டில் சில பேர் காசிமின்னு சொல்லுவாங்க. அது வந்து சில பேர் தேவபந்தில் ஓதுறவங்களா இருப்பாங்க. சில பேர் இந்த நம்ம தஞ்சாவூரில் ராஜகிரின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு காலத்தில் காசிமியான ஒரு மதரசா இருந்துச்சு. அங்கே ஓதுனா சில பேர் காசிமின்னு இருக்காங்க. அதனால் காசிமின்னு போட்டு எல்லாருமே தேவபந்தில் ஓதணும்னு சொல்ல முடியாது.